ஆறு படைவீடுகள் கொண்ட தமிழ் கடவுள் முருகனை போல் ஆறு படை கட்டி எம் குடிகாத்த எமினத்தின் ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி என் புரட்சிகர வணக்கத்தை உருவாக்குகிறேன். தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஓங்கி ஒலிக்கும் சட்டமன்ற நாயகன் முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் இங்கு கூடியுள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் என் புரட்சிகர வணக்கத்தை உருவாக்குகிறேன். அறிவிச்சிருந்தவர்களே, இதுவரை இதுவரை இந்த மண்ணில் பல கட்சிகள் தொடங்கி இருக்காங்க, தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நிமிஷம் சிந்தித்து சிந்தித்து பாருங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தினந்தோறும் ஒரு கட்சி வளர்கிறது என்றால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி. நீங்க சிந்திச்சு பாருங்க, தினம் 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 நாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியை வளர்ந்துகிட்டே இருக்கு. நீங்க அண்ணனோட முகநூல் பக்கத்துல போய் பாருங்க, தி வேல்முருகன் சொல்லி அண்ணனோட முகநூல் பக்கம் இருக்குது. முகநூல் பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா தினமும் ஐநூறு பேர் இணைந்தார்கள், ஆயிரம் பேர் இணைந்தார்கள், இரண்டாயிரம் பேர் இணைந்தார்கள், மூணாயிரம், ஐயாயிரம், தினம் தினம் சார சாரையாக அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களை தலைமையேற்று இளைஞர்கள் படை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்துட்டு வராங்க. ஜனவரி மாசம் சேலத்துல நாங்க தான் தொடங்கணும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து இரண்டாயிரம் பேர் அண்ணன் தங்கதுரை அவர்களின் தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைஞ்சோம். அதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரியில் அண்ணன் கரு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தார்கள். அதற்கு பிறகு அண்ணன் திருச்சி பிரபு, வழக்கறிஞர் பிரபு அவர்களின் தலைமையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார்கள். சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே சேலம் இளம்பிள்ளையில் அண்ணன் பிரம்மமூர்த்தி அவர்களின் தலைமையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாற்று கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார்கள். இன்று நாம் தமிழர் கட்சியின் சீமானின் தளபதியாக இருந்த அண்ணன் ஜெகதீச பாண்டியன், புகழேந்தி மாறன், அண்ணன் வெற்றிக்குமரன் இவர்களின் தலைமையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார்கள். இன்று இங்க இப்போ தாதகாப்பட்டி கேட்ல அண்ணன் கோழி பாஸ்கர் அவர்களின் தலைமையில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட தாய் தமிழ் உறவுகள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளார்கள். நீங்க சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் இத்தனை கட்சி இருக்குது, இத்தனை கட்சி இருக்குது, இத்தனை கட்சியில் இணையாம எதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறாங்க? நீங்க சிந்திச்சு பாருங்க. நூத்தி ஐம்பத்தாறு கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுல, நூத்தி ஐம்பத்தாறு கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அத்தனை தலைவர்களும் நம்பாத நம் மக்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களை நம்புறாங்கன்னா உண்மையும் நேர்மையும் எங்க இருக்கோ அங்கு மக்கள் கூடுவது இயல்பு. அதுதான் உண்மை, சத்தியம்.
அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தனி மனித ஒழுக்கம் உள்ள ஒரு தலைவர். இன்னைக்கு பல பேர் அரசியல் கட்சி வச்சிருக்காங்க, பல பேர் பேசுறாங்க, எங்களை கூட முகநூல்ல விமர்சனம் பண்ணி பேசுறாங்க. வேல்முருகன் இப்படி திமுக கூட்டணி வச்சிட்டாரு, திமுக கூட்டணி வச்சிட்டாருன்னு சொல்லி. நீங்க சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, எதுக்காக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்காரு? சரி, திமுக கூட்டணியில் இருக்கிறார் என்றால் திமுக கொண்டு வர அத்தனை திட்டங்களையும் அண்ணன் வேல்முருகன் ஏத்துக்கிறாரா? சிந்திச்சு பாருங்க. அதிமுக ஒரு கட்சிக்குது, அதிமுக தான் தமிழர் நாட்டில் எதிர்கட்சி, எதிர்கட்சி அதிமுக பேரளவில் இருக்குது. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்தில் எதிர்கட்சியா ஒருத்தர் ஒரு தலைவர் செயல்படுகிறார் என்றால் அது எங்கள் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் தான். நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அண்ணன் கோலி பாஸ்கர் தமிழ்நாட்டில் இத்தனை கட்சி இருக்குது, இந்தியாவில் இத்தனை கட்சிகள் இருக்கு. அவர் ஒரு கட்சியில் இணைஞ்சு வேலை செய்ய நினைச்சிருந்தா தேசிய கட்சிகள் இந்த நாட்டை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்திருக்கணும், அல்லது காங்கிரஸ் கட்சிகளோடு போய் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்திருக்கணும், இல்ல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அவர் பணி செஞ்சிருக்கணும், இல்ல எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவோட இணைஞ்சிருக்கணும். அப்படி வேணாம்பா அப்படின்னா சில ரசிகர் குஞ்சுகள் இருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு நடிகர்கள் ஆரம்பிச்ச அந்த நடிகர்கள் கட்சியில போய் இணைஞ்சிருக்கலாம். இல்லைன்னா கதை பொய் கதையா சொல்ற ஆமக்கறி ஏக்க பாட்டி செவன் அரிசி கப்புன்னு சொல்லி பல கதைகள் விடுற அந்த கட்சிகளை போய் சேர்ந்திருக்கலாம். இல்ல சாதி கட்சியில போய் அவர் சார்ந்த சாதி கட்சியில போய் சேர்ந்திருக்கலாம். சேரல, அவர் தெளிவா இருக்காரு. அடுத்த தலைமுறைகளுக்கான கட்சி எது அப்படின்னு அவருக்கு தெரியுது. அண்ணன் வேல்முருகன் அவர்களின் தலைமையில் உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் தமிழ்நாட்டில் இனி யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்யற இடத்துல அண்ணன் வேல்முருகன் தான் இருக்காரு. எனக்கு நான் பேசிட்டு இருக்கிற சேலம் மாப்பாளரசன் ஆகிய எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனா இயற்கை மீது நம்பிக்கை இருக்குது. இயற்கை எப்பொழுதுமே தன்னை தற்காத்துக் கொள்ளும், இதுதான் இயற்பியல் விதி. எப்படி இயற்கை எப்பொழுதும் தன்னை தற்காத்துக் கொள்ளும், எப்படி ஈழத்தில் ஈழத்தில் உள்ள நம்ம தமிழ் சொந்தங்களை அங்கு உள்ள சிங்கள பௌத்த இன வெறியர்கள் கொன்ற போது இந்த இயற்கையை நமது தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை பிரசவித்ததோ அதே போல் அதே இயற்கை தான் இப்போ நம்ம அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்களை பிரசவித்து இருக்கு. அதனாலதான் இத்தனை இளைஞர்கள் அவர் தலைமையில போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சிட்டு இருக்கான். அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்தில் கட்சி ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் பேசலாம், கடலூரை தாண்டி கட்சி இல்லைன்னு. அடுத்து வளர்ந்தாரு. அடுத்து பேசலாம், விழுப்புரத்தை தாண்டி கட்சி இல்லைன்னு இன்னும் வளர்ந்தாரு. அடுத்து பேசலாம், சேலத்தை தாண்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி இல்லைன்னு பேசலாம். அடுத்து வளர்ந்தாரு. இப்ப அவன்கிட்ட பேசுறதுக்கு இல்ல. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க சீரான ஒரு வளர்ச்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்துட்டு வருது. அதுக்கான ஒரு முன் உதாரணம் தான் இந்த இணைப்பு விழா. நீங்க சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இந்த மாதிரி இணைப்பு விழா நடத்துறாங்க?
ஒண்ணும் இல்ல, இப்ப அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்னன்னு சொல்லி இவனுங்க இவங்க சமூக வலைதளங்கள் நம்மள திட்டுறாங்க, ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுன்னு சொல்லி. ஆமா, நாங்க ஒத்த சீட்டு எங்களுக்கு தெரியும். ஒத்த சீட்டா இருந்தாலும் தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா இருக்கிறது அண்ணன் வேல்முருகன் தான். நீங்க சிந்திச்சு பாருங்க, இதோ ஒத்த சீட்டு தான். அதிமுக ஆட்சியில் தமிழ் படிக்க தெரியாதவர்கள் கூட அரசு வேலைக்கு வரலாம் என்று ஒரு சட்டம் இருந்துச்சு, ஒரு நிலைமை இருந்துச்சு. அதை மாத்தி திமுக கூட்டணியில் சேரும் பொழுது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சில திட்டங்களை கொடுத்தார். இதெல்லாம் ஏத்துக்கிட்டா நான் உங்களோட கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி சில கோரிக்கைகள் வைத்து அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் திமுக கூட்டணியில் இருந்தார். அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழ் படிக்காதவன் கூட அரசு வேலையில் சேரலாம் என்ற இந்த நிலை இருந்துச்சு. ஆனா எங்கள் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியில் இணையும் போது இந்த கொள்கையை மாற்றி தமிழ் தமிழில் நாற்பது நாற்பது மதிப்பெண் பெற்றவர்கள் தான் அரசு வேலையில சேர முடியும் ஒரு நிலைமை கொண்டு வரணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசி அதை நிறைவேற்றிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பொறியியல் கல்லூரி இருக்குது. அந்த பொறியியல் கல்லூரியை பெற்றுக் கொடுத்து இந்த ஒத்த சீட்டான வேல்முருகன் அவர்கள் தான். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பொறியியல் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார். இப்பொழுது அது நிறைவேற்றி தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலும் ஒரு பொறியியல் கல்லூரி இருக்குது. எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று. இப்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்டத்திலும் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது என்றால் அது எங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் பெற்றுக் கொடுத்த அந்த சட்டமன்றத்தில் பேசி வாங்கி கொடுத்தாரு. அதே எங்கள் அண்ணன் வேல்முருகன் கடந்த முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் வலியுறுத்தினார், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கலை அறிவு அறிவியல் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அரசு இப்போ ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கான், நிதி ஒதுக்கியிருக்கான். முதல் கட்டமாக பண்ருட்டியில் அரசு அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்க நிதி ஒதுக்கிட்டான். நீங்க சொல்றீங்களே, கேள்வி பண்றீங்களே, இந்த ஒத்த சீட்டு ஒத்த சீட்டுன்னு. இந்த ஒத்த சீட்டு சாதிச்சா இத்தனையும் எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் லாட்டரி சீட்டை ஒழிச்சார், சட்டமன்றத்தில் பேசினார், ஒழித்தார். எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் சட்டமன்றத்தில் பேசினார், மணல் குவாரியை அரசை ஏற்று நடத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசினார், அது நடைமுறைக்கு கொண்டு வந்தார். எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் சட்டமன்றத்தில் பேசினார், சுண்டவிக்கும் குழந்தையை படிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசி இன்று எல்லா குழந்தைகளும் படிக்கிறார்கள் என்றால் அதுக்கு சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி அதை பெற்றுக் கொடுத்தது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான்.
இன்று மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்று அனைத்து அரசு அலுவலகங்களிலும் ஒரு திட்டம் இருக்கு. அது சட்டமன்றத்தில் பேசி பெற்றுக் கொடுத்தது இந்த ஒத்த சீட்டு எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான். சென்னையில் போக்குவரத்து நெரிசல் பெருமளவில் இருக்கு. இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசி பெற்றுக் கொடுத்தது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான். எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான். இங்க பாரு ராசா, வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் பண்ணி கோஷம் போறதுக்கும் சட்டமன்றத்தில் போய் கோஷம் போறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு அடையாளத்துக்கு போராட்டம் பண்ணுவ, ஆனா நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனின் தம்பிகள் இலக்கை அடைய போராட்டம் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் போன முறை சட்டமன்றத்தில் திமுக அரசு ஒரு கொடிய சட்டத்தை அமல்படுத்தினாங்க. பன்னெண்டு மணி நேர வேலை கட்டாயம்னு சொல்லி ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிகளும் வாய் மூடி மௌனித்து இருந்தார்கள். ஆனால் என் அண்ணன் வேல்முருகன் தான் தான் உட்கார்ந்து இருந்த இருக்கை எழுந்திருத்து முதலமைச்சர் முன்னாடி சண்டையிட்டு அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்தினார். தொழிலாளருக்கு எதிரான சட்டம் இந்த சட்டம். தொழிலாளர்களை வயிற்றில் அடிக்கிற வேலை இந்த வேலை. எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் தான் தொழிலாளருக்கு வேலை கொடுக்கணும். பன்னெண்டு மணி நேர வேலை என்பது தொழிலாளர் விரோத சட்டம் என்று அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நீக்கி நீக்க வைக்க போராடியவர்கள் எங்க அண்ணன் வேல்முருகன் தான். எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் ஈழ தமிழர்களுக்கு மூன்றாயிரம் வீடு பெற்றுக் கொடுத்தார். எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான் தமிழ்நாட்டில் சொந்த நாட்டில் எதுக்கிற சுங்க வரி கட்டுன்னு சொல்லி டோல்கேட்டை அழித்து நொறுக்கியது எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான். அதனால் தான் நாங்கள் பெருமையோடு சொல்கிறோம், எங்கள் அண்ணன் வேல்முருகன் சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லி, எங்கள் அண்ணன் வேல்முருகன் சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லி நாங்கள் பெருமையா சொல்றோம். இந்த மாதிரி நாள் இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்களை அண்ணன் வேல்முருகன் முன்னெடுத்திருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வடவர்கள் ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. தினம் தினம் வட மாநிலத்துக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கான். தம்பி, வட மாநிலத்துக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தா நம்மளுக்கு என்னப்பா பிரச்சனை நீ கேட்கலாம். அறிவிச்சிருந்த நீ சிந்திச்சு பாருங்க. தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம என்ன நினைச்சிட்டு, வட மாநிலத்துக்காரன் வந்து பானிபூரி விற்க வரான், பானிபூரி விற்க வரான்னு. ஆனா வட மாநிலத்துக்காரன் பானிபூரி மட்டும் விற்கல, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை இடத்திலும் வேலைக்கு வட மாநிலத்துக்காரன் உள்ள பூந்துட்டான். தம்பி, வட மாநிலத்துக்காரன் உள்ள வந்தா நம்மளுக்கு என்ன சிக்கல்னு கேட்கிறேன். அத்தனை வட மாநிலத்துக்காரன் ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடி வாங்கிட்டான். ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடி வாங்கினா என்ன தம்பி பிரச்சனை நீ கேட்கலாம். ஒரு கோடி வட மாநிலத்துக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள பூந்துட்டான். அந்த ஒரு கோடி பேர் அடுத்து நடக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று முடிவெடுக்கிற இடத்துக்கு அந்த வட மாநிலத்துக்காரன் வந்துட்டான். அப்போ எங்களால வேல்முருகன் தான் தமிழ்நாட்டில் இத்தனை கட்சி இருக்கு, தமிழர் வேலை தமிழருக்கு என்று ஒரு போராட்டத்தை எடுத்து இன்று வரை இன்று வரை மக்களை திரட்டி போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. தமிழர் வேலை தமிழர்கள் தான் தருவேன்னு சொல்லி.
இந்த மாதிரி பேசிட்டே போலாம். இவ்வளவு சிக்கல் நம்மள இருக்கு. இப்ப மத்திய அரசு புதுசா ஒண்ணு சொல்றான், நீங்க ஹிந்தி படிக்கணும், மும்மொழி கொள்கையை நம்ம கிட்ட திணிக்கிறான். நீ ஹிந்தி படிச்சாதான் உனக்கு நிதி தருவோங்கிறான். எப்படி நம்ம கஜா புயல்ல, ஒகி புயல்ல, தானே புயல்ல, வருதா புயல்ல, இந்த மாதிரி எண்ணற்ற புயல்ல பாதிச்சோம், நிதி தரல. நம்ம சென்னை தலைநகரம் சென்னை மழை நீரில் மூழ்குது, நிதி தரல. அவன் என்ன சொல்றான், நீ ஹிந்தி படிச்சாதான் உனக்கு நிதி தருவோங்கிறான். நீங்க சிந்திச்சு பாருங்க, நம்ம எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? ஆனா முட்டாளுங்களா, உங்களுக்கு ஹிந்தி பெரிய மொழினா அந்த ஹிந்திக்கே தாய்மொழி எங்கள் தமிழ் தானடா. உலகில் உள்ள அத்தனை மொழிகளுக்கும் தாய்மொழி எங்கள் மொழி, எங்கள் மூத்த மொழி தமிழ் தான். தமிழர்கள் நாங்கள் தெளிவா இருக்கோம். எங்களுக்கு தேவையான உலகில் உள்ள அத்தனை மொழிகளும் படிப்போம். எங்களுக்கு தேவையான ஹிந்தி இல்ல, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, உருது எல்லா மொழியும் படிப்போம். நாங்க வாழ எங்களுக்கு தேவையான எல்லா மொழியும் படிக்கிறோம். ஆனா எங்ககிட்ட எந்த மொழியும் திணிக்காதீங்க. அதுதான் நான் சொல்றோம். நீங்க என்ன பண்றீங்க, செத்து போன சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க. எதுக்காக சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க. செத்து போன மொழி சமஸ்கிருதம். இங்க எத்தனை பேர் சமஸ்கிருதத்துல பேசலாம் சிந்திச்சு பாருங்க. அறிவு சிந்தவர்கள் உன் பாட்டனும் என் பாட்டனும் உங்க அப்பனும் எங்க அப்பனும் உன் அண்ணன்மார்களும் என் அண்ணன்மார்களும் ரத்தத்தையும் வேர்வையை சிந்தி நம்ம கோயில் கட்டுறோம். ஆனா கோவில் கட்டி குடமுழுக்கள் நடத்தினா நம்மளை வெளியிழுத்து போட்டு அவன் உள்ள வந்துறான். கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள வந்து சமஸ்கிருதத்துல சுக்லாம்பரதம் நக்காம்பரதங்கிறான். நீங்க சிந்திச்சு பாருங்க. நம்ம பாட்ட சிவன், நம்ம பாட்டு சிவனுக்கு தமிழ்ல மந்திரம் ஓதுனா புரியுமா, இல்ல சமஸ்கிருதத்துல ஓதுனா புரியுமா? ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, பூவழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்று அருளிப்பன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பிறக்கும் பிஞ்சகனன் பிறை கழல் வெல்க, புறத்தாருக்கு சிறுவந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் ஊமையில் கோன்கழல் வெல்க, சிரம் குவிப்பார் ஓங்குவிக்கும் சீரான் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவசேவ அடி போற்றி, நியாயத்தில் நின்ற நிமிழ் அடி போற்றி, மாய பிறப்பிறக்கும் மன்னர் அடி போற்றி, சீரா பெருமுறை நம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருள் மலை போற்றின மாணிக்க வாசகர் சிவ பாடி வச்சிருக்காரு. இப்படி தமிழ்ல மந்திரம் ஒண்ணா நம்ம பாட்டா சிவனுக்கு புரியுமா, இல்ல சமஸ்கிருதத்துல மந்திரம் ஒண்ணா புரியுமா? பெற்ற பிள்ளைகளை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், முற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சாங்கம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும், நற்று வைத்தோன் உள்ளிருந்து ஓங்கும் நம சிவாயத்தை நான் மறவேன்னு பாடுறான். இப்படி சுத்த தமிழ்ல பண்ண நம்ம பாட்டா சிவனுக்கு புரியுமா, இல்ல சமஸ்கிருதத்துல பண்ணா புரியுமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்ப காவேரி சிக்கல், கன்னட இனவெறியா வாட்டாள் நாகராஜ் பேசுறான்.
காவிரியில் தடுப்பணை கட்ட நாங்கள் காட்டுகிற இடத்தில் தமிழ் மக்கள் கையெழுத்து போட வேண்டும். தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சரும் தமிழக மக்களும் கையெழுத்து போட மறுத்தால் கன்னடத்தில் கர்நாடகாவில் ஒரு படம் கூட வெளியிட விடமாட்டேன்னு சொல்றான். அட கன்னட இனவெறிரா, கன்னட இனவெறி நாயே, தமிழர் நாங்க இனவெறி கொண்டா நீ தாங்குவியா? நீங்க சிந்திச்சு பாரு. எங்க ஐயா வீரப்பன், எங்க ஐயா மாவீரன் வீரப்பனா இருக்கிறவங்கள நீல இருக்கிற இடம் தெரியாம இருந்தார். எங்க ஐயா வீரப்பனா செத்தா இன்னைக்கு செத்தாரு, இன்னைக்கு நீலாம் வாழாட்டுற. ஏன்டான் மக்களை சிந்திச்சு பாருங்க. இந்த காவிரி நதி நீர் சிக்கல் இப்ப இல்ல, சோழர் காலம் தொட்டே இருக்குது. இளங்கோவடிகள் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடுறாரு. வாலி அவர்தான் மலநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி உழிக்கும் பேருதவி ஒளியாய் வாலி காவேரின்னு சொல்லி இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இளங்கோவடிகள் பாடுறாரு. அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? இந்த காவேரி நதி நீர் என்பவள் ஒரு தாய் போன்றவள். அந்த தாய் தன் மக்களை ஊழி காலத்தில் வளர்க்கிறாள். அதனால் இந்த காவேரி தாயை நீ வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்து நம்ம சோழர் பாட்டன் பெருமை இளங்கோவடிகள் பதிவு செய்யறாரு. இந்த காவேரி தாய் அழகாய் கம்பீரமாய் சோழ தேசங்களில் ஓடி வருகிறாள். அதுக்கு காரணம் சோழர்களின் படை பலமும் அதிகார திறமை, ஆட்சி அதிகார திறமை தான் காரணம் பாடி வச்சிருக்காரு. சோழர் காலத்துக்கு வரலும் நம்மளுக்கு காவிரி நீர்ல எந்த சிக்கலும் இல்லை. சோழர் காலத்துக்கு பின்பு திரும்பவும் நம்மளுக்கு காவிரி நீர் சிக்கல் இருந்துச்சு. சற்று ஏற சற்று ஏறக்குறைய முப்பது ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் நம்மளுக்கு காவிரியில சிக்கல். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் பிரதமர் கடிதம் எழுதுவார், தமிழ்நாட்டுக்கு உரிய காவிரி நீரை தாருங்கள் என்று. தண்ணீர் வராது. பிரதமர் கர்நாடக அரசுக்கு வலியுறுத்துவார், தமிழ்நாட்டுக்கு உரிய காவிரி நீரை தாங்கள் என்று. தண்ணீர் வராது. உச்ச நீதிமன்றம் கர்நாடக அரசுக்கு வலியுறுத்தும், தமிழ்நாட்டுக்கு உரிய காவிரி நீரை தாங்கள் என்று. தண்ணீர் வராது. காவேரி மேலாண்மை குழு கர்நாடக அரசுக்கு அறிவுறுத்தும், தமிழ்நாட்டுக்கு உரிய தண்ணீரை தாங்கள் என்று. தண்ணீர் வராது. தமிழ்நாட்டை ஆண்டுகின்ற முதலமைச்சர் நினைத்தால் வராது, பிரதமர் நினைத்தால் வராது, உச்ச நீதிமன்றம் நினைத்தால் வராது, காவேரி மேலாண்மை குழு நினைத்தால் வராத காவேரி எங்க சிவா வீரப்பனார் மாவீரன் வீரப்பனார் வெறும் பத்து ரூபா மதிப்புள்ள சீடி அனுப்பினான். காவேரி நீர் வந்து சேர்ந்துச்சு. எங்கள் ஐயா வீரப்பனார் இருக்கிறவங்களுக்கு காவிரியில் எந்த சிக்கலும் இல்லை. எங்கள் ஐயா வீரப்பனார் நீ எப்படி கொன்ன? சந்தன மரத்தை கட்டுறான் கடத்துறான், திருடன் திருடன் கொன்ன. காட்டுக்குள் இருந்த எங்கள் ஐயா சந்தன எங்கள் ஐயா வீரப்பன் சந்தன மரத்தை கடத்தினாள் என்றால் அதை வாங்கி வித்தவன் நீ என்ன பண்ண? மரத்தை கடத்த அவரை சுட்டு கொன்ன, அதை வாங்கி வித்தவன நீ என்ன பண்ண? யாருக்காவது பதில் இருக்கா? சிந்திச்சு பாருங்க. எங்கள் ஐயா வீரப்பனார் பெண்கள் மீது பெரும் மதிப்புள்ள ஒரு ஆளு. பெண்களை பார்த்தா கையை எடுத்து கும்பிடுவாரு. அவர் மேல உள்ள ஒரே குற்றச்சாட்டு, காவல்துறையை கொன்னார்னு. காவல்துறையை கொன்னார். எங்கள் ஐயா வீரப்பனார் காவல்துறையை கொன்னார். ஏன் கொன்னார்? வீரப்பன் தேடுதல் வேட்டை என்கின்ற பேரில் எங்கள் மலைவாழ் மக்களை, என் அக்கா தங்கச்சிகளை பலவந்தப்படுத்தும் போது நீ யாரா வேறாயிரு, எப்பேற்பட்ட கும்பலா இறங்கிரு, எப்பெண்களை தொட்டா ஒரு தூக்கணும்னு தூக்கினான் எங்கள் ஐயா வீரப்பனார். அவரை தீவிரவாதின்னு சொல்லி கொன்னார். அப்படி பெண்கள் மீது மரியா மரியாதை வச்சிருந்தாரு எங்கள் ஐயா வீரப்பனார். பெற்றெடுத்த மகள் இன்னைக்கு எங்க இருக்காரு? நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர். நை நடிக்க நடிகை ஒரு நடிகை வந்து அவர் மேல ஒரு பாலியல் புகார் கொடுக்குறாங்க. அந்த பாலியல் புகாருக்குள்ளையும் போல, அந்த புகாருக்குள்ளையும் போல, அது முகாந்திரம் இருக்கு இல்லை, அது அவங்க ரெண்டு பேத்துக்கு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. அது நீதிமன்றத்துக்கு போது, வழக்காடு மன்றத்துக்கு போது, வழக்காடி நீதியை பெற்றுக் கொள்வார்கள். ஆனா இங்க என்ன பண்ணீங்க? எங்க ஐயா வீரப்பனார் மகளை இங்கிருந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு கூட்டி போய் காவல் நிலையத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு ஐயா சித்தப்பா சித்தப்பா சித்தப்பான்னு என்ன அது டிராமா? எங்கள் ஐயா வீரப்பனார் இருந்தா என்ன என்ன பண்ணியிருப்பாரு தெரியுமா? சிந்திச்சு பாருங்க. நாங்க நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வந்தோம். நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்கு போனோம்? ஈழத்தில் செத்த என் மக்களுக்கு, ஈழ ஈழ தமிழர்களுக்கு ஒரு தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதற்காக தமிழ் நாம் தமிழர் கட்சியை போய் சேர்ந்து பத்து வருஷம் நாங்கள் உழைச்சோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மை நேரமா கொடி பிடிச்சு கோஷம் போட்ட எங்களை இன்னைக்கு காவல்துறை காவல் நிலையத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு பாலியல் வழக்குக்கு போராட வைக்க வச்சிட்டு இருக்கிறீங்க. அதனால நாங்க பிடிக்காம வெளியே வந்தோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி நீங்க சிந்திச்சு பாருங்க. எங்கள் அண்ணன் வேல்முருகன் தனி மனித ஒழுக்கம் உள்ள தலைவர், எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு தலைவர். அதனாலதான் இளைஞர்கள் அணி அணியா திரண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையறாங்க. போராளிகள் புரட்சியாளர்கள் பிறப்பது இல்லை, நாம தான் உருவாகணும். அந்த மாதிரி உருவாகினவர் தான் எங்க அண்ணன் கோழி பாஸ்கர் அவர்கள். அவர் தலைமையில இன்னைக்கு பலாயிரம் கணக்கான மக்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைஞ்சிருக்கீங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நீங்க எதை பத்தி சிந்திக்க வேணாம், எதை பத்தி சிந்திக்க வேணாம். உறுதியா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யாரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டிய இடத்துல நம்ம வந்துட்டோம். நம்ம வந்துட்டோம். எதுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நம்ம சேரணும்? நீங்க சிந்திச்சு பாருங்க. கடந்த ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலமா பல்வேறு வாழ் வாழ் உரிமைகள் நம்ம கிட்ட பறிக்க பறிக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம சேலத்துல இருக்கோம். சேலத்துல நாலு திசையிலும் எட்டு கோணத்திலும் பிரச்சனை இருக்கு. இங்க சேலத்துல இரும்பாலை இருக்குது. இரும்பாலைக்கு நிலம் கொடுத்தவர் உன் அப்பனை ஏன் அப்பனு தான் இரும்பாலைக்கு நிலம் கொடுத்தான். அந்த இரும்பாலை என்ன சொல்லி அவன் நம்ம கிட்ட நிலத்தை வாங்கினா, இரும்பாலை தொடங்கினா உங்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி நம்ம கிட்ட இருந்து நிலத்தை புடிங்கிட்டு சேலம் உருக்காலையே இருந்ததை இன்னைக்கு இந்திய உருக்காலையே மாத்திட்டான். ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு மாத்திட்டான். நம்மள்ட்ட என்னன்னு சொல்லுவாங்க, இரும்பாலைக்கு நிலத்தை பிடுங்கினா வீட்டுக்கு ஒருத்தருக்கு நில வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை தரேன்னு சொன்னான், கொடுத்தானா? நீங்க யாருனாச்சும் போய் போராடினீங்களா? சிந்திச்சு பாருங்க. நம்மளுக்கு இது பிரச்சனையா? நம்மளுக்கு இதெல்லாம் பிரச்சனை. இரும்பாலைக்கு வேலை தந்தா என்ன தரல, இதுதான் நம்மளுக்கு பிரச்சனை. இல்ல நம்மளுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. நம்மளுக்கு சினிமா கவர்ச்சி, தமிழர்களின் சாபம் இந்த சினிமா கவர்ச்சி. நம்மளுக்கு என்ன பிரச்சனை? இப்ப கடைசியா வெளியான படத்தில் அஜித் படத்துக்கு அதிக கலெக்ஷனா, விஜய் படத்துக்கு அதிக கலெக்ஷனா? இதுதான் நம்மளுக்கு பிரச்சனை. என் தமிழ் சொந்தங்கள், என் தமிழ் இளைஞர்கள் முகநூல் சமூக வலைதளங்கள் இதான் சண்டை போட்டுக்கலாம். டேய் அஜித் படத்துக்கு தான் அதிக கலெக்ஷன் இந்தாண்டா, ஏ விஜய் படத்துக்கு தான் அதிக கலெக்ஷன். ஆனா நம்ம வாழ்வுரிமை இந்த இருக்கிற இரும்பாலையில தமிழர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த வேலையில சேர முடியாத ஒரு நிலைமை உருவாக்கி வச்சுட்டான். உனக்கு விழிப்புணர்வு இல்ல. இங்க இருக்கிற இரும்பாலையில நீ வேலைக்கு சேரணும்னா வட மாநிலத்துல போய் தேர்வு எழுதணும். வட மாநிலத்துல தேர்வு எழுதணும். அங்க இங்கிலீஷ் இந்தியில தான் அங்க இங்கிலீஷ் இந்தியில தான் தேர்வு நடத்தலாம். இந்த மாதிரி பல்வேறு சிக்கல் இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சி நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக இணைஞ்சிட்டு இருக்காங்க. உறுதியா தமிழர்களின் வாழ்வுரிமை மீட்போம். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளியின் கடமை. புரட்சி என்னாலும் வெல்லும். தமிழர்கள் வாழ்வுரிமையை மீட்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.